This Video Sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app now available on Play Store App Store. Buymote E-Shopping. Friends, உங்களுக்கு ஏதாவது வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதா இருந்தால் நீங்கள் இந்த பைமோட்டோ ஷாப்பிங் ஆப்பில் போயிட்டு ரிவ்யூ பார்த்துட்டு வாங்குங்க. அங்கே விலை கம்மியாகவும் ரொம்ப தரமான பொருளாகவும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பைமோட்டோ ஷாப்பிங்கோட ஆப்போட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. எட்டு லட்சம் பேர் ஒரே நாளில் இறந்தாங்க. இந்த நாளில் தான் உலகின் மிகவும் துரதிருஷ்டமான நாள். இந்த நாளில் என்ன தான் நடந்ததுன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். மனிதர்கள் அனைவருமே அவர்கள் வாழ்நாளில் மிகவும் மோசமான நாள்னு ஒரு நாள் நிச்சயம் இருக்கும். அந்த நாள் அவர்கள் மிகவும் பிடித்தமான ஒன்றை இழந்து இருப்பாங்க, அல்லது அவர்கள் வாழ்நாள் மறக்க முடியாத மோசமான சம்பவம் ஏதாவது நடந்திருக்கும். ஆனால் உலகத்திற்கே மோசமான நாள் என்று ஒரு நாள் இருக்குது. அந்த நாள் பற்றி உங்களுக்கு தெரியுமா? கொடிய நோய் பரவுதல், சுற்றுச்சூழல் மாசுபாடு மற்றும் அணு ஆயுதம் உட்பட பல வழிகளில் மனிதர்கள் உலகின் அமைதியை கொஞ்சம் கொஞ்சமாக குலைத்து வருகிறார்கள். மனித வரலாற்றில் மிகவும் மோசமான நாள் இயற்கை பேரிடர் ஏற்படும் என்று பலர் நம்புகிறாங்க. இருப்பினும் அதை உறுதிப்படுத்துவது கடினம்தான். ஒரு காலத்தில் சீன நாகரிகத்தில் தொட்டில் என்னும் கருதப்பட்ட சாங்கி மாகாணத்தில் ஜனவரி இருபத்தி மூணு ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு அன்னைக்கு காலையில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஒரு சில வினாடிகள் மட்டும்தான் நீடித்தாலும் ஒன்றரை லட்சம் பேர் நேரடியாக கொல்லப்பட்டதாகவும், நிலச்சரிவுகளில் மூழ்குதல், தீ, இடம்பெயர்வு மற்றும் பஞ்சத்தின் விளைவாக கூடுதல் எட்டு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் இறந்ததாகவும் சொல்கிறாங்க. முதலாம் உலகப் போர் மற்றும் இரண்டாம் உலகப் போரின் போது பேர் பெரும் பேரழிவுகள், தொற்று நோய், பஞ்சம் மற்றும் வெள்ளம் போன்ற ஒட்டுமொத்த இறப்பு எண்ணிக்கை ஒப்பிடும்போது இது குறைவாக தோன்றலாம். இருப்பினும் ஒரு நாள் அழிவை கருத்தில் கொள்ளும்போது சாங்ஸி பூகம்பம் அல்லது ஷியாங்கிங் பூகம்பம் என்று அழைக்கப்படும் இது மியாங் வம்சத்தின் சியா சிங் பேரரசின் ஆட்சியில் ஏற்பட்டது. இது ஒரு நாளின் பேரழிவை ஏற்படுத்திய ஆபத்தான நிகழ்வாக கருதப்படுகிறது. இது வரலாற்றின் மிக மோசமான நிலநடுக்கமாகவும் இது அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கத்தின் அளவு எட்டு புள்ளி ஜீரோ டிகிரி மற்றும் எட்டு புள்ளி மூணு டிகிரிக்கு இடையிலாக இருப்பதாக நம்பப்படுது. இதற்கு முன்னும் பின்னும் பல வலுவான பூகங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அந்த காலகட்டத்தில் இதை சுற்றியுள்ள நகரங்களும் இப்பகுதியில் புவியியல் மற்றும் நகர்ப்புற வடிவமைப்பு காரணமாக விகிதாச்சாரத்தில் கடுமையாக சேதாரத்தை சந்தித்திருக்கு. நிலநடுக்கம் இவ்வளவு மோசமாக இருக்க காரணம் என்னன்னு தெரியுமா? வட மத்திய சீனாவில் உள்ள லேஸ் பீடபூமிக்கு கடக்கும் வெய் நதி பள்ளத்தாக்கு. புவியியல் ரீதியாக மிகவும் அசாதாரணமாக இடமாக இருந்த இந்த பீடபூமியானது பாலைவனத்தில் இருந்து அரிக்கப்பட்ட காற்றினால் வீசப்படும் தூசியின் திரட்சியால் உருவான வண்டல் போன்ற வண்டலூ லூஸால் ஆனது. இந்த பீடபூமியில் ஆபத்தான நிலச்சரிவுகள் அதிகரித்து வருகின்றன. இருப்பினும் அந்த நேரத்தில் பல வீடுகள் நேரடியாக மென்மையான தளர்வான பாறைகளினால் கட்டப்பட்டிருந்தது. அதிகாலையில் நிலநடுக்கம் ஏற்படும் போது பல வீடுகள் இடிந்து விழுந்தன. மக்கள் இடிபாடுகளில் சிக்கிக் கொண்டனர். பீடபூமியில் முழுவதும் பரவிய நிலச்சரிவுகளை துண்டித்து துண்டாக்கியது. வீடுகள் விழுந்தபோது குறிப்பிடத்தக்க சேதத்தை ஏற்படுத்தியது. இந்த வீடுகள் மட்டுமின்றி ம நகரங்களில் உள்ள பல கட்டிடங்கள் அந்த நேரத்தில் கடினமான கற்களால் செய்யப்பட்டிருந்தன. அவை குறிப்பிடத்தக்க அளவு சேதத்தை ஏற்படுத்தியது. நிலநடுக்கம் ஏன் ஏற்பட்டதுன்னா இந்த மூன்று பகுதிகள் முக்கிய நகர்ப்பிளவுகள் கோடுகளால் வகைப்படுத்தப்பட்டிருக்கின்றது. பீட்மான் நகர்ப்பிளவு, வெய்ஹோ நகர்ப்பிளவு மற்றும் வடக்கு ஹான்சான் நகர்ப்பிளவு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் நடத்தப்பட்ட ஒரு புவியியல் ஆய்வின்படி ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தாறில் நிலநடுக்கத்தின் வடக்கு ஹான்வாங்சான் நகர்ப்பிளவு ஒரு முக்கிய பங்களிப்பாக இருந்தது. ஷாங்சி பூகம்பம் உண்மையில் பூகம்பங்கள் மற்றும் இயற்கை பேரழிவுகளில் இருந்து எதிர்கால சேதத்தை தணிப்பதற்கான உத்திகள் பற்றிய யோசனைகளை தூண்டியது. இதன் விளைவாக கல் கட்டிடங்கள் மரம் மற்றும் மூங்கில் போன்ற மென்மையான அதிக பூகம்பத்தை எதிர்க்கும் பொருளாக மாற்றப்பட்டது. உலகின் கொடிய நாள் மனிதர்களால் ஏற்படவில்லை. ஆனால் எதிர்காலத்தில் இதுபோல ஒரு பேரழிவு ஏற்பட்டால் அது மனிதர்களால் ஏற்பட்டதாகத்தான் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இது மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஆல்ன்ற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். Thanks for வாட்சிங்.